என்னட்டி அண்ணலட்சுமி, வீட்டுல ஒருத்தர் ஆளை காணோம். உன் வீட்டுக்காரர் எப்போ வீட்லயே தானே கிடப்பாரு, அவரையும் அவரையும் ஆளை காணுமே. ஆமா, அந்த மனுஷன் எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவாரு. என்னமோ என்கிட்ட சொல்லிட்டு போன மாதிரி எங்க போனாலும் கேக்குற. எங்க போனா உனக்கு என்ன? நீ வந்த வேலை என்ன? என்னைய பார்க்கத்தானே? அப்ப என்னைய மட்டும் பாரு. ஏம்மா தாயே, வீடு அமைதியா கிடக்கே, வீட்டுல ஒருத்தர் ஆள் இல்ல போலேன்னு நினைச்சேன். நீ வேற அமைதியா உட்காந்துருக்க. எப்பவும் ஏதாச்சும் ஒரு ஆளை போட்டு வம்பிழுத்துட்டே கிடப்பியா? இன்னைக்கு நீ அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு அதான் வீட்டுல ஆள் இல்லையோன்னு நினைச்சேன். ஆமா, நான் தான் தேடி தேடி போய் எல்லாரும் வம்பு இழுக்கிற மாதிரி அவ அவ வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாலே என் வாயும் அமைதியா இருக்கும். ஆமா, இவ வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாலே மற்றவங்கள வாயை மூடிட்டு இருப்பாங்க. இவ தொட தொட ஏதாவது ஒன்று பேசி பிரச்சனை பண்ண வேண்டியது, அதுக்கு பதிலுக்கு அவங்க பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனையே பெருசு பண்ண வேண்டியது. என்னடி அங்க யோசனை பண்ணிட்டு இருக்க? ஒண்ணும் இல்லையா டேய், நீ சொன்னது நெசந்தானே சொன்னேன். ஆ அதான பார்த்தேன். நேற்றுக்கு வேற இந்த வீட்டில் ஒரே கூத்தா இருந்துச்சு. இந்த விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல வேலை பாரு. இந்த இந்த சின்ன பொண்ணு கிடக்கல, நேற்று வேலை செய்யும் போது மயக்கப்பட்டு வந்துட்டாளாம். ஆ அப்படியா? அடியாத்தி, கங்க்ராச்சுலேஷன், நீ பாட்டி ஆயிட்டியா? Very good very good. இவ்வளவு சீக்கிரம் உனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அடச்சே கைய விடு. பாட்டியே இல்ல பூட்டியே இல்ல, நீ வேற வேற பேசிட்டு கிடக்காத. நான் கூட ஒரு வேளை அவன் மாசமா தான் கிடப்பான்னு நினைச்சேன். ஆனா கடைசியில ஒரு மண்ணு அங்க கிடையாது. நான் என் வீட்டுக்காரரும் என் புள்ளையும் அவன் மாசமா இருக்குன்னு நினைச்சுட்டு மாங்க மாங்கன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடினாங்க. கடைசியில அங்க ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டுனே மூஞ்சி உம்முன்னு போயிடுச்சு. என்ன ஏதுன்னு ஒரு வாட்டிக்கு ஆஸ்பத்திரிக்கு பக்கம் போய் பாப்போம்னு அந்த பல்லாட்டி சொல்லிட்டு கிடந்தா. இவ போனாலும் போலையோ தெரியல. அந்த காலத்துல எல்லாம் வாந்தி எடுத்தாலே மயக்க போட்டு உந்தாலே மாசமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படியா? சாதாரண வாந்திக்கோ பித்த வாந்திக்கோ மத்த வாந்திக்கோ வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. கண்டதை போட்டதை துணுப்பிட்டு கண்ட நேரத்துல சுத்திட்டு கிடக்காளுகோ. அப்படி இருக்கையில வாந்தி தானே வரும். உடனே வாந்தி எடுத்த உடனே மாசமா இருக்காங்க நாமளும் மனசுல நினைச்சுக்கிறோம். கடைசியில் அங்க ஒண்ணு மண்ணும் இருக்க மாட்டேங்குது. ஆமா, உன் மருமகளுக்கு கல்யாணம் ஆகி எம்பிட்டு வருஷம் ஆகுது? அவன் கண்டா அவன் என்ன நானா பார்த்து வச்சு கல்யாணம் முடிச்சு கூட்டியாந்த என் புள்ளைய ஈத்துக்கிட்டு ஓடி போய் தாலியை கட்டிக்கிட்டு ஓடி வந்தவன் திருட்டுத்தனமா ஓடி வந்து இன்னைக்கு இந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னையும் அதிகாரம் பண்றான். ராணி மாதிரி அவ உட்காந்துட்டு கிடக்கா. நான் பாரு சோத்துக்கு வழி இல்லாம இப்படி வேலைக்காரி மாதிரி அல்லாடிட்டு கிடக்கேன். ஏட்டி அண்ணா, எதுக்குடி இந்நேரமா உன் மருமகளை பத்தி குறை சொல்லிட்டே கிடக்க? மருமகளா பூ மாதிரி நாம மென்மையா பேசணும், அப்பதான் நமக்கு நன்மையா நடக்கும். பாத்துக்க, நாலு வார்த்தை அவங்கள பத்தி நல்லபடியா பேசி பாரு, அடுத்தது நாம என்ன கேட்டாலும் நடக்கும். தான் நம்ம கேட்காதது கூட நமக்காக ஓடி ஓடி செய்வாங்க. அதுதான் மருமக குணம். எப்படி உன் மருமக உன் கூட இருக்கும் போது அவளை பத்தி என்ன நான் என்கிட்ட சொன்னேன்? இப்போ உன் மாமனோட அவளும் வெளிநாட்டுல போய் சேர்ந்து விட்டா, அதனால அவளை பத்திர பேசுற வேலையை விட்டுட்டேன். அப்படியா? ஒரு காலத்துல நீ உன் மருமகளை பத்தி அப்படி இப்படின்னு வசந்தி எல்லாம் பேசணுதா, இப்ப வாய் மூடிட்டு இருக்க அம்பிட்டியா. நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாத சரியா? என்னமோ இவ யோகிய மாதிரி என்ன பேச வந்துட்டான். எட்டி எட்டி தானோ அவ வந்திருக்கா பாரு, ஆஸ்பத்திரிக்கு போனியா என்னாச்சுன்னு சொல்லி அவகிட்ட நைஸா பேச்சு கொடுத்து அப்படியே கேளு பாப்போம். இதுக்கு மட்டும் நானா? ஆ ஆமாடி சின்ன பொண்ணே.
சொல்லுங்க ஆண்டி.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நேற்றுக்கு நீ ஏதோ மயக்கப்பட்டு வந்துட்டியாமே, என்னாச்சுமா? உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இப்போ சரியாயிடுச்சு.
ஆ ஆஸ்பத்திரிக்கு போனியாம்மா? ஏதாவது டெஸ்ட் கிஸ்ட் எடுத்து பார்த்து ஏதாவது சொன்னாங்களா?
அது அ- அப்படிலாம் எதுவும் இல்லை ஆண்டி, இது சாதாரண மயக்கம் தான், சரியாயிடுச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் தான் சொன்னமல. அடியே உங்ககிட்ட அப்பயிலே சொன்னமல, அவகிட்ட எந்த கேள்வி கேட்காத, அங்க ஒரு மண்ணு இருக்காது, அது எனக்கே தெரியுமுன்னு. அப்படி இருந்தோம் எதுக்கடி இந்த கேள்வியை கேட்கறவோ? என்னது எது கேட்க சொன்னதா நீ தானே? ஷூ, பவத்துல குறை இருந்தா எப்படி புள்ள வரும் சொல்லு பாப்போம். அங்க ஒன்றும் கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா மயக்கப்பட்டு ஊந்துட்டாளா உடனே மாமனாரும் தலையில தூக்கி வச்சுக்கிறது என்ன, புருஷக்கார ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறது என்ன? எப்ப பாப்பா அந்த கன்றாவிலா நேத்துக்கு நீ வந்திருந்தேன்னா கண்ணால கூட பாத்துக்க முடியாது, அப்படி இருந்துச்சு பாத்துக்க. ஒண்ணும் இல்லாததுக்கே அவங்க வீட்டாளுக்கு ரொம்ப ஓவரா பண்ணுதாங்க. இவன் மட்டும் மாசமாயிட்டான்னு வச்சுக்க அவ்வளவுதான் மானம். டமா டுமானு இடி மின்னலோட புயல் காத்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகுத்துல ஒரு புழு பூச்சி கூட இது வரைக்கும் இல்லை, இனிமேட்டு வருமானு கூட தெரியல. ம் என்ன பண்றது, எல்லாம் தலையேத்து. என் மகன்கிட்ட நான் எவ்வளவோ படிச்சு சொன்னேன், ஒரு நல்ல பொண்ணா பார்த்து அம்மா கட்டி வைக்குதுன்னு. அவன் கேட்கல. இன்னைக்கு கட்டிக்கிட்டு அழுகுறான். நாலு இடத்துக்கு போக முடியுதா, வர முடியுதா, ஒரு விசேஷம்னா தலை காட்ட முடியுதா, எப்படி எல்லாம் பேசுதாங்க. நாக்கு மேல பல்ல போட்டும் பல்ல மேல நாக்கு போட்டும் பல வார்த்தையில பேசுறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் இவ பொம்பளை, யார் என்ன பேசினாலும் பொறுத்துக்கிட்டு கண்டும் காணாத மாதிரி காது கேட்காத மாதிரி கிளம்பி போயிடுவா. ஆனா என் மவன் ஆம்பளை, அவன் அப்படியா மனசுக்குள்ள எத்தனை நாள் போட்டு அழுதுருக்கான் தெரியுமா? அதெல்லாம் ஒரு அம்மாவா எனக்கு மட்டும் தான் தெரியும். அவன் எவ்வளவு வலியை வேதனை அனுபவிக்கிறான். நாலு இடத்துக்கு நிம்மதியா போக முடியுதா வர முடியுதா சொல்லு பாப்பா. புள்ள இல்லையா புள்ள இல்லையான்னு எல்லாரும் கேட்டு அவனை தொல்லை பண்றாங்க. ஆனா அவன் ஒரு நாளும் அதை வெளியே காட்டிக்காம மனசுக்குள்ளேயே போட்டு அழுதுட்டு கிடக்கான். அந்த வலியை வேதனை எனக்கு தானே தெரியும். பிடிச்ச பொண்ணை கட்டினாத்தியா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு நடிச்சான். இன்னைக்கு மனசுல குழந்தை இல்லையன்ற வலியை வேதனையிலே துடிச்சிட்டு இருக்கான். இவளுக்கு குழந்தை பிறக்குமோ பிறக்காதோ யாருக்கு தெரியும், எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். கேட்டி உன் மருமக அழுதுட்ட போராட்டி போகட்ட விடு. திமிரு கொழுப்பு உடம்பு பூரா. ஒரு குழந்தை பெற்று கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. பேசுறதை மட்டும் பாரு, மற்றதை மட்டும் வாய்க்கிலேயே பேசுவான். கேட்டி நான் பாட்டுக்கு அமைதியா தானே கிடந்தேன். அந்த புள்ள வரா அவகிட்ட கேளுன்னு சொல்லிவிட்டு அப்புறமாட்டிக்கு நான் எப்ப சொன்னேன் கேட்கறேன்னு சொல்லி என்னையவே கேள்வி கேட்கறேன். பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில ஆடுவ போல இருக்கே. நீ பேசின பேச்சுக்கு அந்த பிள்ளை மனசு எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு ஓடுதா பாரு. குழந்தை இல்லையானே போற இடம் வர இடம் எத்தனை பேர் போட்டு குடைச்சல் கொடுத்து கேட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? இவகிட்ட சொன்னோம்னா உடனே குமரி குமரி அழுவா, வேற என்ன செய்வா. எது வேணாலும் இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சா நடக்காது. பார்த்து பொறுமையா உட்காந்து பேசினா மட்டுமே நடக்கும். பக்குவமா அந்த பிள்ளைக்கு எடுத்து சொன்னீங்கன்னா அது புரிஞ்சுக்க போகுது. அதை விட்டுட்டு இப்படி படபடன்னு பேசுற அந்த பொண்ணு மனசு பத்தல எப்படி வலிக்குதோ தெரியல, பாவம் அழுதுகிட்டே ஓடுது. அவளுக்குலாம் இது நல்லா வேணும், புள்ளைய பெற்று கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. வாய பாரு அவளுக்கு. ஆமா உனக்கு மட்டும் என்ன வாய் சின்னதாவா இருக்கு? அப்படி இருக்கும்போது உனக்கு வாய்ச்சி மருமக வாய் எப்படி சின்னதா இருக்கும், அவளுக்கும் பெருசா தான் இருக்கும். நீ பேசின பேச்சு கொஞ்சம் நெஞ்சமா இருந்தா பரவாயில்ல. பாவம் அந்த பொண்ணு அழுதுகிட்டே போகுது. அவசரப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போனியமான்னு ஒரு வார்த்தையை விட்டுவிட்டேன். அதுல இவளுக்கு இதா சாக்குன்னு பிடிச்சிக்கிட்டு அந்த புள்ளைய பிடிச்சி ஏறி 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 விட்டா. பாவம் இப்படி அழுதுகிட்டே போதே.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அழுதுட்டு கிடக்க? என்னாச்சு சின்ன பொண்ணு? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? எதுக்காக இப்படி திடீர்னு அழுதுட்டே வர? என்னாச்சு சின்ன பொண்ணு?
குழந்தை பெத்து கொடுக்க முடியாதவனு அத்தை நம்மளை பார்த்து சொன்னதை இவர்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா அவங்க அம்மா மேலே இவர் கோவப்பட்டு சண்டைக்கு போவார். வேண்டாம், இப்போ எதுக்கு சொல்ல வேண்டாம். அதுக்கப்புறமா என் பிள்ளைகிட்ட கோல் முட்டி விட்டு சண்டைக்கு தூண்டி உரியான்னு என்னையே பத்தி கேட்பாங்க. இவர்கிட்ட அதை பத்தி சொல்ல வேண்டாம். அத்தை தான் என்னைய பத்தி பேசுனாங்கன்னு இவர்கிட்ட தெரிய வேண்டாம். அது அது வேற ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு குழந்தை ஞாபகம் வந்துருச்சு, அதை அழுதுட்டேன். என்னங்க, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு பார்த்துக்கிடுங்க. நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னுமா அந்த கடவுள் நமக்கு குழந்தை பாக்கியத்தையே கொடுக்கலையே. ஒருவேளை நமக்குள்ள ஏதாச்சும் ஒரு குறை இருக்குமோ, இல்ல எனக்குள்ள ஏதாச்சும் ஒரு குறை இருக்குமோன்னு எனக்கு தோணுது. நாம வேணும்னா ஒரு ஆஸ்பத்திரி போய் பார்ப்போமா?
ஆரம்பிச்சிட்டியா? அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு ஆஸ்பத்திரி அலைய சொல்றியா? இந்த பாரு, பணம் காசு செலவு பண்றது கூட பரவாயில்ல, ஆனா மருந்து மாத்திரை ஊசின்னு நொட்டு நொசுக்குன்னு எவ்வளவு பண்ணுவாங்க தெரியுமா? உடம்பே போயிடும். சும்மா கட்டி அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு ஏன் நீ இதெல்லாம் பேசிட்டு கிடக்க? அவங்க ஒன்னும் புள்ளைய பத்தி வளர்க்க போறது இல்ல. சும்மா கட்டி மத்தவங்க பேசுறத பத்தி நீ ஏன் நினைக்கிற? நமக்கே எக்கச்சக்க கடன் இருக்கு. அந்த கடனெல்லாம் எப்படா அடிச்சுட்டு நிம்மதியா கண்ணை மூட போறோமோன்னு யோசிச்சுட்டு இருக்க. நீ என்னன்னா குழந்தை பத்தி யோசிக்கிற? இங்க பாரு சின்ன பொண்ணு, நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு வையே, அதுக்கப்புறம் கடவுள் கண்டிப்பா நமக்கு குழந்தைய தன்னாலே கொடுத்துருவாரு. ஏற்கனவே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இதுல குழந்தைன்னு வந்துட்டா இன்னும் ஏகப்பட்ட செலவாகும்ல. அதனாலதான் அந்த கடவுள் நமக்கு தள்ளி போட்டிருக்காருன்னு தோணுது. நீ என்னடா என்னென்னமோ யோசிக்கிற. நீயும் நானும் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே கிடக்கும். ஒரு நிமிஷமாச்சும் உட்காந்துருக்குமா சொல்லு பாப்போம். நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கோம். அப்படி எப்படி இதுல குழந்தை கிடைக்கும் சொல்லு பாப்போம். இப்போ இதுக்கு நான் குழந்தை பத்தி யோசிக்கிற ஐடியாவே இல்லை. ஏன்னா எனக்கு இருக்கிற கடன் எல்லாம் அடைக்கணும், அதுதான் என் முதல் வேலையே. அதுக்கப்புறமாத்தியா குழந்தைய பத்தி யோசிப்பேன். அதுக்குள்ளார அந்த கடவுள் நமக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பா ஏத்துப்பேன். அப்படி இல்லையா அதுக்கப்புறமா வட்டிக்க வேணா பாத்துக்கலாம். சும்மா கட்டியும் அழுது அழுது உன்னையே நீ கெடுத்துக்கிட்டு என்னையே இது கஷ்டப்படுத்தாத.
என்னங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்பேன், ஆனா உண்மையை மட்டும் தான் சொல்லணும் பார்த்துக்கிடுங்க. குழந்தை இல்லையேன்னு நீங்க என்னைக்காச்சும் வருத்தப்பட்டிருக்கீங்களா?
அது சரி, குழந்தைனா யாருக்கு பிடிக்காது? தூக்கி கொஞ்சணும்னு எல்லாருக்கும் ஆசைதான். எனக்கும் தான் குழந்தைனா ரொம்ப பிடிக்கும். நமக்கும் அது குழந்தை பிறக்கும்னு நினைச்சேன். ஆனா என்னமோ தெரியல தள்ளி போயிட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, அதுல சரி பண்ணணுன்றதுக்காண்டி தான் அந்த கடவுள் நமக்கு தள்ளி போட்டிருக்காரு போல.
என்னங்க நீங்க சொல்றது சரியா? கடன் அடைக்கும் போது அடைச்சிருவோம், அதுக்கான வேலை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
என்ன நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்க? ஆமா, நீ என்ன திடீர்னு வந்து குழந்தைய பத்தி பேசி அழுதுட்டு கிடக்க? நீயே இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டியே. யாராச்சும் ஏதாவது கேள்வி கேட்டாங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நானே தான் யோசனை பண்ணி அழுகுறேன்.
இல்ல, எனக்கு என்னமோ கண்டிப்பா யாரோ உன்னைய கேள்வி கேட்டு தூண்டி விட்டுருக்காங்களோன்னு தோணுது. நீ எப்பவும் துரு துருன்னு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு கிடப்ப. ஆனா இப்படி எல்லாம் குமரி குமரி அழுகுறனா கண்டிப்பா யாரோ ஏதோ கேள்வி கேட்டிருக்காங்க. உண்மையை சொல்லு சின்ன பொண்ணு, யார் என்ன கேள்வி கேட்டா? என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு, யார் என்ன சொன்னான்னு சொல்லு.
அது வந்து சொல்லுறேங்க, ஆனா நீங்க சத்தம் போடக்கூடாது சரிங்களா? உங்க அம்மா தான் கேள்வி கேட்டாங்க.
நினைச்சேன் அவங்கதான் இதை கேட்டிருப்பாங்க. அவங்கள
நில்லுங்க, எங்க போறீங்க?
அவங்களோட ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு சொல்லி நம்ம ஒதுங்கி வந்துட்டோம்ல. அப்ப நம்ம குழந்தை பெத்தா என்ன பெக்கல அவங்களுக்கு என்ன? ரொம்ப ஓரா தான் உன்னைய பேசியிருக்காங்க. சும்மா விடக்கூடாது. அவங்கள பார்த்து நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்காம விடக்கூடாது. வா என் கூட.
ஐயோ என்னங்க சொன்ன கேளுங்க, வேண்டாங்க நில்லுங்க. அட கடவுளே, இந்த மனுஷன் இப்படி கோவப்பட்டு பேசுறாரு. கோவத்துல அவங்க அம்மாவை ஏதாவது சொல்லிட்டு போறாரு.
அம்மா அம்மா,
என்னங்க வேண்டாம் சொன்னா கேளுங்க.
நீ வாயை முடிச்சிட பொண்ணு. இவங்களை விட்டா ரொம்ப ஓரதான் பேசிட்டு போவாங்க. அம்மா,
என்னப்பா சின்ராசு கூப்பிட்டியாப்பா?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என் பொண்டாட்டிய பார்த்து இல்லாத பொல்லாதமா பேசிட்டு இருக்கீங்க. நாங்க குழந்தை பெத்துக்கிட்டா என்ன, பெத்துக்கணும்னா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நாங்க ஒதுங்கி இருக்கோம். அப்புறம் எதுக்காக வேணும்ட்டே எங்ககிட்ட சண்டைக்கு வரீங்க? நாங்க தான் ஒதுங்கி இருக்கோம்ல, நீங்களும் உங்க வேலை பார்க்க வேண்டியதானே. எதுக்காக சும்மா என் பொண்டாட்டிக்கிட்ட குழந்தை பெத்து கொடுக்கறதுக்கு வக்கீல் இல்ல அப்படி இப்படின்னு என்னமோ சொல்லிக்கீங்க. பேசும்போது வார்த்தைய பார்த்து பேசுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த சின்ராசு வேற, இப்ப இருக்கிற சின்ராசு வேற.
அதான் தெரியுமேப்பா, உன் பொண்டாட்டி உன்னை ஏவி விட்டு மந்திரத்தை ஓவி விட்டு நீ இப்படிலாம் வந்து கத்திட்டு கிடக்க. அடியே என்ன என் பிள்ளைகிட்ட இல்லாத பொல்லாதமா சொல்லி கோல் முட்டி விட்டுட்ட அப்படித்தானே?
இங்க பாருங்க, நான் ஒன்றும் சொல்லல. குழந்தை இல்லைன்னு நீங்க பேசுனீங்களா அதுதான் நான் சொன்னேன்.
அவகிட்ட ஏன் பேசுறீங்க? இந்த கத்துறது மூஞ்சி காட்டுறது இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கப்புறம் அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏதோ இப்ப நான் உங்களை அம்மானு கூப்பிட்டேன், அதுவும் வார்த்தைக்குதான். மற்றபடி என் மனசுல அப்படி ஒரு உறவே கிடையாது. உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. நாங்க என்ன பண்றோம், எங்க போறோம், எங்க வரோம்னு அதெல்லாம் நீங்க பாக்க வேலை வச்சுக்காதீங்க. எப்ப நாங்க குழந்தை பெத்துக்கணும் பெத்துக்க கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நாங்க தான், மத்தவங்களோ பெத்தவங்களோ கிடையாது.
ஏன்பா பேச மாட்டேன்? எங்கன்னா விசேஷம் போனா வந்தோம்னா குழந்தை இல்லையான்னு கேட்டு கேள்வியே பேசுறாங்க. அதனாலச்சும் உன் பொண்டாட்டியை நான் கேள்வி கேட்டேன். ஆனா அதை உன் பொண்டாட்டி என்னென்னமா சொல்லி உன்னைய உசி பேத்தி விட்டா பாரு.
உங்ககிட்ட நான் தான் பேசிட்டு இருக்கேன், என்கிட்ட மட்டும் பேசுங்க. என் பொண்டாட்டி பத்தி பேசாதீங்க. அவன் அப்படிப்பட்ட பொண்ணும் கிடையாது. ஒண்ணுக்கு ரெண்டா பன்னெண்டா மூணு பதிமூணா மூட்டி விடுறதுக்கு அவன் ஒண்ணும் உங்களை மாதிரி கிடையாது. என்ன என்ன இங்க சத்தம்? இதே சின்ராசு, என்னையா பிரச்சனை? அப்பா, இவங்களோட உறவே வேணாம்னு நம்ம ஒரு ஓரமா இருக்கும். ஆனா இவங்க மறுபடியும் மறுபடியும் நம்ம கிட்ட பிரச்சனை தீண்டிட்டே இருக்காங்க. சின்ன பொண்ணுக்கு குழந்தையே இல்ல, அவளால பெத்து கொடுக்க முடியாது, அவ ஒரு மலடி அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியில பேசியிருக்காங்க. ஏட்டி, உனக்கெல்லாம் எத்தனை முறை சொன்னாலும் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? ஆ, உனக்கே குழந்தை மூணு வருஷம் கழிச்சு தானே பிறந்துச்சு. அப்படி இருக்கையில இன்னொரு பொண்ணை பார்த்து குழந்தை இல்லைன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? இவெல்லாம் திருந்தாத ஜென்மம்டா. இவகிட்ட எல்லாம் பேசுறது ஒண்ணு, பேசாம இருக்கிறதே ஒண்ணு. நாம என்ன சொன்னாலும் அவன் மரமண்டிக்கு புரிய போறது இல்ல, திருந்த போறது இல்ல. அப்புறம் எதுக்குடா அவகிட்ட போய் கத்திட்டு கிடக்க? எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்லப்பா. இதே மாதிரி இவங்க பேசிட்டே கிடந்தா எப்படி? நாம ஏதாச்சும் அவங்க கிட்ட வம்புக்கு போறோமா? இல்ல இல்ல. அப்புறம் எதுக்கு அவங்க நம்ம கிட்ட வம்புக்கு வராங்க? அது அவன் குணம்ப்பா. இந்த நாய் இருக்கு பத்தியா, நாய் நடு ராத்திரிலையும் குலைக்கும், பகல் நேரத்துலயும் குலைக்கும், ஆளே இருந்தாலும் இல்லைனாலும் குலைக்கும். அந்த மாதிரி தான் அவன்.
இவன் நாய் இல்ல பேய். என்னது நான் நாயா? நாயா நாயா சொல்லுங்க.
அதை நீயே குலைக்க ஆரம்பிச்சிட்டியே. வா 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 வா. அப்புறம் என்ன, நீ நாய் தான்.
நாலு காய் நாய் கூட நன்றி உள்ளது, அதை போய் உன் கூட ஒப்பிட்டு பேசலாம் பாரு, அதுக்குதான் அவமானம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஆனா உனக்கு ஒரு நன்றியும் கிடையாது. எவ்வளோ நாளும் உனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோம், ஒரு நாளாவது நீ நினைச்சு பார்த்திருக்கியா? அவ்வளோ ஏன் நீ சோறு தண்ணி இல்லாம சாப்பிடாம பட்னியா கிடந்தப்ப கூட அத்தைக்கு போட்டு போய் கொடுக்கன்னு உனக்காண்டியே ஆசை ஆசையா தோசையும் இட்லியும் கறி குழம்பும் சுட்டு கொடுத்து அந்த தட்டுல போட்டு என்கிட்ட கொடுத்து அனுப்புவான் இந்த புள்ள. ஆனா அந்த புள்ளையவே பார்த்து நீ மாசமா இல்ல, குழந்தை பெத்துக்க வக்கு இல்ல, அப்படி இப்படின்னு பேசுறிக்கியே, இது என்ன வாயா? சை, அவ கையாலே வாங்கி தின்னுப்புட்டு அவளையே இவ்வளவு பேச்சு பேசுறியே, உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு இருக்கும். அவ இடத்துல இந்நேரத்துக்கு வேற பொண்ணு இருந்திருந்தாலும் வச்சுக்க, சோத்துல விஷத்தை வச்சு உன்னை எப்படியோ கொன்னு இருப்பா. ஆனா அவ உன்னை அப்படியே செஞ்சா சொல்லுடி.
ஓஹோ, இந்த ஐடியா வேற இருக்கா? சோத்தை போட்டு கொல்றதுக்கு பாப்பீங்களோ? அடியே கேட்டல, நீ தான் ஜாஜி பாத்துக்க. நாளை பட நான் திடீர்னு செத்து போட்டேன்னு வச்சுக்க, கண்டிப்பா இவங்க தான் எனக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொண்டு விட்டாங்கன்னு அர்த்தம். உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, சரியா? எதுக்கு நான் உள்ள போறதுக்கா? இந்தா குடும்பமே சேர்ந்துக்கிட்டு என்னை கொலை பண்ணதுக்கு பாக்குறாங்க பாத்தியா? இப்பவே தெரிஞ்சு போச்சு. இப்பவே என் கைப்படையா ஒரு கடிதம் வச்சு எழுதி வைக்கிறேன். நாளை பின்ன நான் செத்துட்டேன்னா அந்த லெட்டரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துரு. இவங்க அத்தனை பேரும் ஜெயில போய் களி திங்கட்டும்.
திருந்தாத ஜென்மம். நான் என்ன சொல்றேன், இவன் என்ன சொல்றா பாரு. அடே, இவகிட்ட மனுஷன் பேசுவானா? ஏன்டா மாங்க மாங்கன்னு கத்தி உன் தொண்டை தண்ணியா வத்திக்கிற? இவளா இப்படித்தான்டா, போ போய் உள்ளே வேலையை பாருங்க. அம்மாடி மருமவளே, இவன் சொல்றான்னு எதுக்குமா நீ அழுதுட்டு கிடக்க? போ போய் அமைதியா உள்ள போய் வேலையை பாரு போ.
பாரு, புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியில ஆட்டிடான். புருஷங்காரட்ட எவ்வளவு கோல் முட்டி விட முடியுமோ அவ்வளவு கோல் முட்டி விட்டு சண்டையும் முட்டி விட்டுட்டு இப்ப நைஸா தள்ளிட்டு போறா பாரு, ஒண்ணும் தெரியாத மாதிரி.
அடியை வாயை மூடு, அடி வாங்கி சித்துறாதே, அமைதியா உள்ள ஓடிரு.
நீங்க என்ன அடிச்சாலும் மிதிச்சாலும் சரி, நான் சொன்னதான் நடக்க போகுது. அவளுக்கெல்லாம் கடிச்சு வரைக்கும் புள்ளையே பெத்துக்கிற தகுதியே கிடையாது. அதுதான் நடக்க போகுது பாருங்க.
ஒரு பொண்ணை இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணை பத்தி எப்படி தப்பு தப்பா பேசுறா? இவளா ஒரு பொம்பளையா? கடவுளே, எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு தான் புள்ள பொறக்காம இருந்திருக்கணும். பேசுறா பருப்பியாச்சு.